மகாகவி பாரதியா தாகூரா தேசிய கவி?
ஆஹ் தேசிய கவி என்ன கேட்டா தாகூரை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா மகாகவி பாரதியாருக்கு அந்த அந்த பட்டம் கொடுக்காத இந்த சமூகம் ஒரு குற்றமுடையதுதான். அவருக்கு அந்த தகுதி கிடைத்திருக்க வேண்டும். எனக்கு நான் இதை பல நேரங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். கீதாஞ்சலி எழுதியதற்காக தாகூருக்கு வந்து பட்டம் அளித்தார்கள், நோபல் பரிசு அளித்தார்கள். ஆனால் அதை விட பாரதியினுடைய குயில் பாட்டு இருக்குல்ல, அது சகல தகுதிகள் படைத்தது. நம்முடைய மிகப்பெரிய பரிசு வாங்குவதற்கான ப தகுதி அந்த பாட்டுக்கு உண்டு. அவருடைய பாஞ்சாலி சபதம், அவருடைய கண்ணன் பாட்டு, அவருடைய குயில் பாட்டு எல்லாம் அவர் வந்து உண்மையிலே சொன்னா பாரதி என்பது எனக்கு போதைங்க. He is my intoxication. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நேராக பாரதியார் வீட்டுக்கு போய் உட்காந்துருவேன். நான் எங்கள் வீட்டுல இருந்து நூற்றம்பது வீடு தள்ளி பாரதியார் வீடு, நான் அங்கே போய் உட்காந்துருவேன். பாரதி வந்து நான் பாரதி கிட்ட பேசுவேன். எனக்கு பல விஷயங்கள் பாரதி தான் சொல்லி கொடுப்பான், உள்ளேயே சொல்லி கொடுப்பான். பயமா இருக்குங்க எனக்கு சில நேரங்கள்ல. ஒரு ஒரு பயம் சூழும். பயம் சூழுகின்ற பொழுதெல்லாம் அவன் தான். அவன் பயத்தை பத்தி எத்தனை பாட்டு பாடியிருக்கான்றீங்க பெண் குழந்தைகளை, நீங்கள் எதற்கும் அச்சப்படாதீர்கள். பாரதி எத்தனை பாட்டு எழுதியிருக்கான் தெரியுமா? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வார்த்தை. என்ன செய்யலாம் பாரதி? மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. எனக்கு அதை விட ரொம்ப அடுத்த வரி பிடிச்சது என்னன்னா, தேம்பி அழும் குழந்தை நொண்டி, தேம்பி அழும் குழந்தை நொண்டி, நீ திடம் கொண்டு போராடு பாப்பா, அழாத போராடு, எதுக்கு அழுவுற? அப்பதான் நினைச்சேன், ஓ கண்ணீர் இங்கிருந்து வரக்கூடாது, இங்கிருந்து வரணும், இங்கிருந்து வரணும், இங்க வரவே கூடாது.